சிவசிவான்னு போட்டிருக்கு பாருங்க, தர்பணீஸ்வரர் கோயில். அங்க வந்து நம்ம சனி சனீஸ்வர பகவானை தரிசிக்க தான் வந்திருக்கோம். ஆயிரம் வருஷம் பழமையான தர்பணீஸ்வரர் கோயில், அதாவது சனீஸ்வரன் கோயிலுக்கு வந்து நம்ம வந்துட்டோம். இங்க பாருங்க, இந்த எள்ளு மாதிரி ஒண்ணு கொடுத்துருக்காங்க. இருபது ரூபாய்க்கு நாலு வாங்கியிருக்கோம். இன்னும் நட திறக்கல. ஆஹ் நாலு மணிக்கு இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு. ஆஹ் ஆயிரம் வருஷம் பழமையான கோயில் அப்படின்னா இதுல எவ்வளவு சிறப்பு இருக்கும் பாருங்களேன். எத்தனையோ மந்திரங்கள்லாம் ஓதப்பட்டிருக்கும், எவ்வளவோ பேர் வந்து இங்க விசிட் பண்ணியிருப்பாங்க. ஆஹ் ரொம்ப ஸ்பெஷலான கோயில் இது. தமிழ்நாட்டிலேயே ஒரு ஆஹ் சனீஸ்வர பகவானுக்கு சக்தி வாய்ந்த கோயில் அப்படின்னா இதுதான் நம்பர் ஒன்னுன்னு சொல்லலாம். கோயில் மணியோசை கேட்க ஆரம்பிச்சிருச்சு. அங்க இருக்க என்ட்ரன்ஸ் பக்கத்துலயே இந்த மாட்டு தொழுவம். இங்க பாருங்க, மக்கள்லாம் ரெடி ஆகுறாங்களா உள்ள போறதுக்கு. இங்க வந்து மாட்டு தொழுவம் இருக்கு. உள்ள காமிங்க, எல்லாரும் உள்ள போறதுக்கு ரெடி ஆகுறாங்க. அது எப்படி வாசப்படி பக்கத்துலயே மாட்டு தொழுவம் வச்சு மன்னர்கள் அந்த காலத்துல கட்டியிருக்காங்க பாருங்க, ஆயிரம் வருஷம் முன்னாடி. ரொம்ப சீலிங்லாம் அப்படியே நாற்பது அடி ஹைட்ல இருக்கு. பயங்கரமா இருக்கு கோயில், பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு அனுபவம். சனீஸ்வர பகவான், அம்மன், சண்டிகேஸ்வரர் எல்லாரையும் வந்து தரிசனம் பார்த்துட்டோம். இப்ப நம்ம இங்க உட்கார்ந்துருக்கோம் பாத்தீங்களா, அங்கதான் இருக்காரு அவரு, சனீஸ்வர பகவான் அங்கதான் இருக்கு. அவ்வளவா ரஷ் கிடையாது, சன்னிதானம் அங்கதான் இருக்காரு, உட்கார்ந்துருக்காரு. ஆஹ் அவ்வளவா ரஷ் கிடையாது. சனிக்கிழமை வந்தா மட்டும்தான் ரொம்ப ரஷ்ஷா இருக்குமா. மற்ற நாள்லாம் வந்து வந்துட்டு அப்படியே பார்த்துட்டு நம்ம வந்து போயிடலாம் நிம்மதியா. ஸோ அங்கிருந்து இங்க உட்காந்துருக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா ஒரே விஷயம், இந்த வெயில் காலத்துல பயங்கரமா வேர்க்குது. ஆஹ் நல்ல தீர்த்தம் இருந்தது பாத்தீங்களா, அங்க கூட வந்து ரொம்ப அப்படியே சுட்டுச்சு, தண்ணிலாம் வந்து அப்படியே சுட்டுச்சு. இருந்தாலும் நாங்க ஓரளவுக்கு தரிசனத்தை முடிச்சிட்டோம். கையில எண்ணெய் ஆயிடும் போல இருக்கு.
தலையை சுத்தி அதில் போட்டுருணும்.
ஒரு தடவையா, ரெண்டு தடவையா, மூணு தடவையா? மூணு தடவை சுத்தணுமா? காட்டுங்க, இதை எடுத்துட்டு போயிட்டு மூணு தடவை சுத்தி அந்த கடாயில போட்டணும். வராங்க பாருங்க மக்கள் அங்க. சுத்து, ஒன் டூ த்ரீ. இந்த கடாய் எரிஞ்சிட்டு இருக்கு பாத்தீங்களா. கோயிலுக்குள்ள போயிட்டு ஃபுல்லாத்தையும் நம்ம தரிசனம், சுத்த வேண்டியது, அன்னதானம் போட்டா அன்னதானத்தை சாப்பிட வேண்டியது எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்துட்டு அந்த எள்ளு கையில ஆரம்பத்துல வாங்கணும் பாத்தீங்களா, அந்த எண்ணெயில துவைச்சு தராங்க. அதை வந்து இதுல போட்டுட்டா நம்மளை பிடித்த கஷ்ட நஷ்டங்கள்லாம் வந்து எரிஞ்சு போச்சு, இனிமே வந்து நம்ம சந்தோஷமாவே இருக்க போறோம் அப்படின்னு தான் அர்த்தம். கடவுள் நம்மளை வாழ்த்துவாரு. உங்களை எல்லாருக்காகவும் நான் வந்து வேண்டிக்கிட்டேன். சனிக்கிழமை சனிக்கிழமை மட்டும்தான் இங்க அன்னதானமா, அதுவும் மத்தியானத்துல மட்டும்தான் போடுவாங்களாம். சனீஸ்வரன் பகவானுக்கு உரிய கோயில்ல வந்து அவரை சுவாமி தரிசனம் பண்ணது ரொம்பவே மனசு வந்து திருப்தியா ஆஹ் சந்தோஷமா இருக்கு. உங்களை நான் இன்னொரு ஆன்மீக பயணம் shortsல வந்து சந்திக்கிறேன். வணக்கம்.